சுதர்சன சக்கரா திட்டம் ஏகே அறுநூத்தி முப்பது துப்பாக்கிகளை வாங்குகிறது இந்தியா. சுதர்சன சக்கரா திட்டத்தின் கீழ் மத்திய அரசின் Advanced Weapon and Equipment India நிறுவனத்திடமிருந்து ஆறு ஏகே அறுநூத்தி முப்பது வான் பாதுகாப்பு துப்பாக்கி அமைப்புகளை இந்திய ராணுவம் கொள்முதல் செய்ய உள்ளது. இதற்கான டெண்டரை ராணுவம் நேற்று வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து அதிகாரிகள் பேசும்போது ட்ரோன்கள், ராக்கெட்டுகள், பீரங்கி குண்டுகள் ஆகியவற்றின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள இந்த ஆயுதம் பயன்படும். பாகிஸ்தானுடனான சர்வதேச எல்லை மற்றும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அருகில் அதிக மக்கள் வசிக்கும் பகுதிகள் மற்றும் வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்புக்கு இவை பயன்படுத்தப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த வான் பாதுகாப்பு துப்பாக்கி அமைப்பானது ஒரு ட்ரெய்லரில் பொருத்தப்பட்டு கனரக வாகனத்தால் இழுத்து செல்லப்படும். இதன் மூலம் நாலு கிலோமீட்டர் தொலைவு வரையிலும் நிமிடத்திற்கு மூவாயிரம் சுற்றுகள் வரையிலும் தாக்குதல் நடத்த முடியும். அனைத்து காலநிலைகளிலும் இந்த துப்பாக்கியை பயன்படுத்த முடியும். இதனால் இந்தியாவின் வான் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். இது அண்டை நாடுகளிலிருந்து வரும் ட்ரோன் மற்றும் பிற வான் அச்சுறுத்தல்களிலிருந்து பாதுகாப்பு வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.